Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.
தன்னுடன் விவாதிக்க தயாரா என்று முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சவால் விடுத்துள்ளார். திருவாரூரில் நாகை தொகுதி அதிமுக வேட்பாளர் சுர்ஜித் சங்கரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
நான் இங்க திருவாரூர்ல சொல்றேன், நீங்க எந்த இடத்துல வேணாலும் மீட்டிங் போடுங்க, ஒரு ஸ்டேஜை போடுங்க, நீங்களும் வாங்க நானும் வரேன். பத்தாண்டு காலத்தில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னென்ன திட்டங்களை கொண்டாந்தது, அதனால் மக்கள் எந்த அளவுக்கு நன்மை பெற்றாங்கன்னு நான் எங்க கட்சியின் சார்பாக பேசுறேன். நீங்க திமுக தலைவர், இன்றைய முதலமைச்சர், மூன்றாண்டு காலம் உங்களுடைய ஆட்சியில என்னென்ன திட்டங்கள் கொண்டாந்தீங்க, அதனால மக்களுக்கு என்ன நன்மை பெற்றதுன்னு நீங்க பேசுங்க. மக்கள் நீதிபதியா இருந்து தீர்ப்பு கொடுக்கட்டும். வர தயாரா? மோடி எதுக்கவே மாட்டேங்கிறார் எடப்பாடி பழனிசாமி. எங்களை பொறுத்த வரைக்கும் கூட்டணியில் இருந்த கூட்டணியிலிருந்து வெளியில் வந்துட்டோம். தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கக்கூடிய திட்டம் மத்தியிலே இருந்து கொண்டு வந்தால் நிச்சயமாக எதிர்ப்போம். உங்களை போல் காவடி தூக்க மாட்டோம்.
Hindustan Institute of Technology and Science. Admission open for two thousand twenty-four two thousand twenty-five.